ஆன்மீகம் என்பது மனிதர்கள் எல்லோருக்கும் பொதுவானது. ஆன்மீகத்தில் எந்த பிரிவுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கக்கூடாது. இதை நன்றாக நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம எல்லோருமே ஒரு குறிப்பிட்ட பண்பாட்டு சமூக சூழலை தான் வளர்கிறோம், வாழ்கிறோம். அதனால் நம்முடைய புரிதல் எல்லாமே அதன் அடிப்படையில் தான் அமைந்திருக்கும். அதை தவிர்க்க முடியாது. இயேசு அவருடைய வாழ்க்கை முறை வேற, புத்தருடைய வாழ்க்கை முறை வேற, ரமணருடைய வாழ்க்கை முறை வேற. ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன பொதுவாக இருக்குன்னு கவனிச்சிங்கன்னா, அவங்க தங்கள் புரிதல்களை தங்களுக்கு தெரிந்த விதத்தில் வெளிப்படுத்தினாங்க. அதில் எந்தவித பாகுபாடும் காமிக்கலை. அதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம நிறைய சமயம் என்ன பண்ணுறோன்னா, ஆன்மீகத்தில் ஈடுபட்டாலும் அதை ஒரு மத கோணத்தில் தான் பார்க்குறோம். உண்மையில் மதத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. ஆன்மீகம் என்பது தனி மனிதருக்கு உரியது, தனி மனிதர் உணரும் உணர்வு நிலை. அதனால் நம்மளுக்கு தெரிந்த ஆன்மீக நூல்கள், புத்தகங்கள், மந்திரங்கள், செய்யுள்கள் இவற்றை எல்லாமே நமக்கு என்ன தெரியுங்கிறத கடந்து பார்க்க கற்றுக்கொள்ளணும். ஆன்மீகம்ங்கிறது ஒரு விதத்தில் நம்மை கடந்து வளர்வது. அது ஒரு வளர்ச்சி நிலை, நம்மளை விட இன்னும் பெரிதாக வளர்வது. அப்போது நம்மளுக்கு என்ன தெரியும் அதையே நம்ம பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் வளர முடியாது. நம்மளுக்கு தெரிந்ததை கடந்து செல்லும்போது தான் நம்ம வளருவோம். இதன் அடிப்படையில் தான் ஜே கிருஷ்ணமூர்த்தி அறிந்தது நின்றும் விடுதலைன்னு சொன்னார். நம்ம அறிந்ததையிலிருந்து விட்டு அதிலிருந்து விடைபெற்று செல்லும் போது நமக்கு தெரியாத ஒன்றை நோக்கி நகர்வோம். நம்ம தெரிந்ததையெல்லாம் விட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்தில் எல்லாமே போய் நாம் யாருங்கிற முழுமையாக நாம் உணர முடியும். ஏன்னா நாமன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது நம்மளை பற்றி நாம் கொண்டிருக்கும் எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள் போன்றவை. அவற்றை கைவிட்டு வந்தாலே நாம் ஒரு ஆன்மீகமான உணர்வை அடைய முடியும். அதன் அடிப்படையில் தான் நம்ம ஆன்மீகத்தை அணுகணும். இந்த கோணத்தில் இந்த திருமந்திர பாடலை பார்க்கலாம். இது ரொம்பவும் பிரபலமான பாடல், பலரும் கேள்விப்பட்டிருக்கலாம். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இது ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளலாம், ரொம்ப சிக்கல்களே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா கடவுள்ங்கிற கருதுகோள் கிடையாது, தியானம், பூஜை, புனஸ்காரம் எதுவுமே கிடையாது. எல்லா மனிதர்களும் இது கடைப்பிடிக்க முடியும். மனிதர்கள் மிகவும் துக்கத்தில் இருக்காங்க.
சமூகம்ங்கிறதே ஒரு துக்கத்தை உருவாக்கும் தொழிற்சாலை போல தான் இப்போ இருக்குது. ஒருத்தரை ஒருத்தர் ஹர்ட் பண்ணிக்கிட்டு, காயப்படுத்திக்கிட்டு, இழிவுபடுத்திக்கிட்டு ரொம்ப சிக்கலான நிலைமையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஆன்மீகம்ங்கிறது ஒரு நிம்மதியான நிறைவான மனநிலை, உணர்வு நிலையை தருவது. அப்போது நம்மளுக்கு இருக்கிற கடவுள் நம்பிக்கை, நாம் செய்யும் பூஜை புனஸ்காரங்கள் போன்றவை நம்மளுக்கு உதவலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அது இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணலாம் இல்லையா? ஒருத்தர் வந்து தன்னுடைய மத சின்னங்களை அணிந்து கொண்டு பொது தெருவில் நடக்கிறார் அப்படின்னா இன்னொருவர் காயப்படுவதற்கும் வாய்ப்புண்டு. இது என்னோட சுதந்திரம், நான் அப்படிதான் இருப்பேன்னு ஒருத்தர் சொல்லலாம். அது வந்து அகங்காரத்தின் பொருட்டு சொல்வது. ஆன்மீகம் வந்து ஒரு பணிவான நிலையை தரணும். அதுக்காக நம்முடைய அடையாளங்களை துறக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து தனி மனிதர் தான் புரிந்து கொள்ள வேண்டும். தனி மனிதர் தான் மற்றவங்களை காயப்படுத்துகிறோமா இல்லையான்னு புரிந்து கொண்டு மற்றவங்களை காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். அதுவே பெரும் நிம்மதியையும் நிறைவையும் தரும். அதன் அடிப்படையில் இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பாடல். என்ன சொல்கிறாங்க? யாவர்க்குமாம்னா எல்லோரும் செய்யக்கூடியது அது. இறைவர்க்கு ஒரு பச்சிலை, கடவுளுக்கு ஒரு பச்சிலை. இது எனக்கு சரியான பொருள் தெரியலை. இது வந்து திருமூலர் காலத்தில் ஏதாவது பழக்கம் இருந்திருக்கலாம். இந்த இறைவருங்கிறதுக்கு வேற ஏதாவது பொருள் கூட இருக்கலாம். அது போல தான் பசுவுக்கு ஒரு வாயுரை. இங்கே முக்கியமாக நம்ம பசு ஏன் குறிப்பிடுறாருன்னு கவனிக்கணும். பசு வந்து ஒரு சாதுவான மென்மையான மிருகம். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதில் பசுப்பாலை குடிச்சு தான் வளர்ந்துருப்போம். அதன் அடிப்படையில் பசுவை நம்முடைய அம்மாவுக்கு இணையாக கருதுவது வழமை. இங்கே வந்து மத கோணத்தில் நம்ம பார்க்க தேவை கிடையாது. இது ஒரு மனித நேயன் கோணத்தில் பார்க்கணும். நம்ம பசுவோட பாலை குடித்து வளர்றோன்னா அந்த பசுவை எதுக்கு வீணாக ஹர்ட் பண்ணணும்? அந்த பசுவுக்கு நம்ம ஒரு வாயுரை உணவு கொடுத்தா போதும். இது மத கோணத்தில் பார்க்க தேவை கிடையாது. இப்போ உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நம்ம சாப்பிடும்போது தேவையானவர்கள் யாருக்காவது ஒரு கைப்பிடி எடுத்து வைக்கிறது. நான் சின்ன வயசில் இருந்தபோது எங்கள் வீட்டில் இருந்த ஒரு பழக்கம் வந்து தினமும் சமைச்ச உடனே சாப்பாட்டை வந்து காக்காய்க்கு படைப்பாங்க. அதை வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஏன்னா அது வந்து நம்ம காக்காய்கள் என்பது நம்முடைய முன்னோர்களின் வடிவம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ கவனிச்சிங்கன்னா நம்ம நேரடியாக அதை சொன்னோம்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு கைப்பிடி எடுத்து தானம் செய்யணும் அப்படின்னா எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும்னு கேள்வி கேட்போம். இப்போ காக்காய்க்கு வைங்க, காக்காய் வந்து நம்ம முன்னோர்களின் வடிவம் அப்படிலாம் சொன்னோம்னா நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வருது. நம்ம முன்னோர்களை நம்ம கவனிச்சுட்டா அவங்க நம்மளை கவனிச்சுக்குவாங்க. இப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சில பழக்க வழக்கங்கள் உருவாகுது.
ஸோ அவை உண்மையா பொய்யாங்கிறது அந்த காலத்தில் யாரும் யோசிக்கலை, அதை அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கல்வி அறிவு கற்றுட்டோம், நிறைய கேள்விகள் கேட்குறோம், அதையெல்லாம் யாரும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ இது வந்து எளிமையான விஷயம் ஒன்று. ஸோ இது நம்ம கவனிச்சா போதும். நம்ம தனி வாழ்க்கையில் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோன்னு கவனிச்சா போதும். இதையெல்லாம் கூட செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இதை விட முக்கியமானது இதுக்கு அடுத்து வர்றதான். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. மற்றவங்களுக்கு என்ன தேவை? ஒரு நல்ல சொல், இனிமையான சொல். உண்மையிலேயே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிரித்த முகத்துக்காக, ஒரு அன்பான சொற்களுக்காக ஏங்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குள்ள அன்புக்கான ஏக்கம் உள்ளூர இருக்கு. நம்ம குழந்தையா நமக்கு போதிய கவனிப்பு தரப்படுவது கிடையாது. முழுமையான அன்பை நாம் உணர்றது கிடையாது. இப்போ ஆன்மீகம்ங்கிறது நம்ம அதனால தான் கடவுளை தேடி போகிறோம். ஏன்னா கடவுளுங்கிறவன் வந்து ஒரு தந்தையின் வடிவம், ஒரு தாயின் வடிவம்ங்கிற புரிதல் நம்மளுக்கு இருக்குது. நமக்கு கிடைக்காத அன்பை தான் நம்ம கடவுள்கிட்ட போய் தேடுறோம். அதை நம்ம மனிதர்களுக்கு தரலாமே. இதை இயன்றவர்கள் செய்யலாம். வயதில் பெரியவர்கள், மூத்தவர்கள், படித்தவர்கள், வசதி மிக்கவர்கள் ஒரு நல்ல ஒரு சிரிச்சாலே போதும், எவ்வளோ வாழ்க்கையை அருமையாக போயிடும். அன்றைய நாள் அழகாக விடியும். நம்மகிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வது தான் ஆன்மீகத்தோட ஒரு பகுதி. அப்படிப்பட்ட மனம் கொண்டவர்களுக்கு என்றைக்கும் எந்த சிக்கலும் வராது. ஸோ ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். உட்காந்து தியானம் செய்யணும், தவம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மால் இன்னொருவருக்கு எப்போவுமே இன்முறை சொல்ல முடியும், ஒரு புன் சிரிப்பை பகிர்ந்து கொள்ள முடியும்னா அதுவும் ஆன்மீகம்தான்.